ஹாய் நண்பா. நண்பா நம்ம பார்த்திங்கன்னா வெற்றி நம்ம தொடர்ந்து கொடுக்குறோம். நம்ம சின்ன வீடியோ போட்டாலும் நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துறோம் நண்பா. அதுலேயும் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம நாலு ஷோ அஞ்சு ஷோவும் நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம சேனலில் நம்ம போடுற வீடியோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி கம்பல்சரி அதில் வெற்றி அடிச்சிடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. இது இல்லாமல் உங்களுக்கு single board Guessing வேணுங்கிற நண்பர்கள் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே எல்லா வீடியோலையும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பியிருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக நீங்கள் வெற்றி எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம், கெஸ்ஸிங் வாங்கிக்கலாம். அது பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வெற்றி அடிச்சோம் நண்பா. பிசி பிசி வெற்றியெல்லாம் கொடுத்தோம்னா நம்மளுக்கு பிசி வெற்றி மட்டும் தனியாக நம்ம கொடுக்குறோம். ஆனால் அது பார்த்திங்கன்னா ஏபிஎஸ்சி பிசியில் கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும். single board Guessing பார்த்திங்கன்னா அதேமாதிரி ஸ்ட்ராங்காகவும் கொடுக்குறோம். single board Guessing நல்லா மாசாக உட்காருது. இப்போ தொடர்ந்து நம்ம Kerala lottery B C single board guessing தொடர்ந்து வெற்றி ஆகுது நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு dear lottery guessing கொடுத்துருக்கேன். எட்டு மணி dear lottery guessing கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா Kerala lottery guessing வேணுங்கிற நண்பர்கள் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு எது வேணுமோ அந்த இதை கேளுங்க நண்பா, உங்களுக்கு தரேன். நம்ம ஆல் போர்டு கொடுக்குறோம், ஏபிஎஸ்சி பிசி கொடுக்குறோம், பாக்ஸில் கொடுக்குறோம். பாக்ஸ்னால் பார்த்தீங்கன்னா ஏபிசி அதில் வந்து நாலு நம்பர் மட்டும் கொடுப்போம் நண்பா. கம்பல்சரி அதில் வெற்றி அடிச்சிடும். அதுமாதிரி போர்டு வைஸாக கேட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி போர்டு வைஸாக நான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவும் எடுத்து கொடுத்துருவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மணிக்கு எடுத்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா சூப்பராக வெற்றி அடிச்சு போர்டு மட்டும் நம்மளுக்கு வெற்றி ஆச்சு. நம்ம சிங்கிள் போர்டு கொடுத்தோம், ஆனால் அதுக்கு பவரில் அடிச்சுட்டாங்க. ஆனால் ஸ்ட்ராங்காகவே எடுத்து கொடுக்கணும் நண்பா. உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம நம்பர் இதுலேயும் நான் சொல்கிறேன். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight zero nine double one zero five two நண்பா. இது வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர். இதில் வந்து single board Guessing வந்துடும். ஏபிஎஸ்சி பிசி அஞ்சு செட்டு கொடுத்துருவோம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் ஏபிசி நாலு நம்பர் நாலு செட்டு நம்பர் கொடுத்துருவோம் நண்பா. ஆனால் ஸ்ட்ராங்காகவே கொடுப்போம். நம்ம கொடுக்குறத மட்டும் ப்ளே பண்ணிங்கன்னா சூப்பராக வெற்றி எடுக்கலாம். நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் நம்மளுக்கு வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். கம்பல்சரி பொங்கலுக்குள்ள நம்ம ஃபுல் வெற்றி எடுத்துருவோம் நண்பா. இன்றைக்கே ஃபுல் பேக்ஸு ஃபுல் வெற்றி இருக்குது. உங்களுக்கு வே வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்மளுக்கு கேரளாவுக்கோ டியருக்கோ வேணுங்கிற நண்பர்கள் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு வெற்றி வந்துடும் நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு எட்டு. இதில் நான் ஸ்ட்ராங்கு சொல்லலை நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கு நம்ம ஸ்ட்ராங்காகவும் எடுத்துருவோம். இருந்தாலுமே நம்ம ஸ்ட்ராங்கு சொல்லலை. பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள் எட்டு நாலு ஆறு நாலு மூணு நாலு எட்டு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூணு நாலு ஆறு எட்டு நாலு ஆறு ஏழு எட்டு நாலு மூணு நாலு எட்டு.
அஞ்சு எட்டு நாலு ஜீரோ ரெண்டு அஞ்சு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஏழு, பி போர்டு எட்டு நாலு, சி போர்டு நாலு ரெண்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. கால் யாரும் பண்ண வேண்டாம். வேணுங்கிற நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் மட்டும் ஹாய்னு போட்டு உங்களுக்கு எந்த ஷோக்கு வேணுமோ அந்த ஷோ எந்த ஷோக்கு வேணுமோ அந்த டயத்தை போட்டு நம்மளுக்கு அனுப்புங்க நண்பா. உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி அடைக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கங்க. ஓகே நண்பா, thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.